அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மகர ராசியினருக்கு சூரிய பகவான் இதுவரை சாதகமாக லாபஸ்தானத்தில் இருந்தவர் பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள செவ்வாயுடன் இணைகிறார். ஆகவே விரயங்கள் அதிகரிக்கும், அதிக செலவுகள் உண்டாகும், பட்ஜெட்டை மீறி பணம் செலவாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும், சூடான பேச்சுகள் உண்டாகும், ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் வரலாம், சுப காரியங்கள் தடங்கலாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மிகவும் கடினம், பிறருடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்கலாகலாம். இடமாற்றம் கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டாகலாம். வீண் பழி சொற்கள் வரும். உயர் அதிகாரி எப்போதும் தங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்வோருக்கு கவனம் தேவை. இல்லாவிட்டால் நஷ்டம் உண்டாகும். பொருட்களை விற்போர் ஆரஞ்சு, சிவப்பு நிற பொருட்கள், ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்போர் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. நோய் நொடிகள், ஒருதலை நோய், பிபி, மார்பு நோய், கைகால் வலிப்பு, தலை நோய்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் உள்ளோர் கவனமாக இருத்தல் வேண்டும். ஆக மகர ராசி அன்பர்கள் அனைத்து விதத்திலும் கவனமாக இருத்தல் வேண்டும். தற்சமயம் தங்களுக்கு குரு பகவானும் சாதகமாக இல்லை, ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ராகு கேதுவும் சாதகமாக இல்லை. சூரியனும் செவ்வாயும் தங்களுக்கு விரயத்தில் இருக்கிறார்கள். ஆகவே கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரியனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.